தம்பிரான் வணக்கம். இது யார் பண்ணியிருக்கான்னா டாக்ட்ரினா கிறிஸ்தம் அப்படிங்கிறவர் இதை பண்ணியிருக்காரு. இதனுடைய வடிவத்தை தான் இப்போ நீங்கள், புத்தக வடிவத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் முதல் பக்கம், கடைசி பக்கம் மட்டுமல்லாமல் முக்கியமான சில பகுதிகள். இதுதான் அந்த புத்தகம். இன்றைக்கி டிஜிட்டல் வடிவில் இருக்கக்கூடிய புத்தகத்திலிருந்து அதனுடைய லிங்க் எடுத்து, லைப்ரரி லிங்க் எடுத்து, அதாவது ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த லைப்ரரியிலிருந்து லிங்க் எடுத்து இதை நாம் பதிவிட்டிருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவதுன்னு அந்த வார்த்தைகளோட இருக்கும். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் லைப்ரரியில் அந்த லிங்க்லேருந்து எடுக்கப்பட்டது. இங்கே பாருங்கள், ஹாக்டன் லைப்ரரி, ஹாக்டன் லைப்ரரியிலேருந்து அந்த ரிஜிஸ்டர் நம்பரோடு நமக்கு கிடச்சிருக்கு.